திருச்சிற்றம்பலம். அன்புள்ளங்களே, கடந்த பதிவின் அற்புத திருவந்தாதியின் பதினோராம் திருப்பாட்டில் காரைக்கால் அம்மையார் இறைவனுக்கு ஆளாகும் தன்மையையே நினைத்திருந்தேன், துணிந்தேன், சிந்தையிலும் உள்ளடைத்தேன் என பெருமிதமாகச் சொன்னவர், இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க உள்ள பன்னிரெண்டாம் திருப்பாட்டில் ஆளான அந்த இறைவனின் தனிப்பெரும் சிறப்பை, தன்மையை நமக்கு காட்டி அருள உள்ளார். இப்போது அந்த பாடலை கேட்போமா? அதுவே பிரானாமாறு ஆட்கொள்ளுமாறும் அதுவே இனி அறிந்தோமானால் அதுவே பனிக்கு அணங்கு கண்ணியார் ஒண்ணுதலின் மேலோர் தனி கண் அங்கு வைத்தார் தகவு. இங்கு அது என்று சொல்வது சுட்டுச்சொல். எதை சுட்டிச் சொல்கிறார்? இதற்கு முந்தைய பத்தாம் பாடலிலும் பதினோராம் பாடலிலும் சொன்ன கருத்துக்களை நமக்கு நினைவூட்டுகிறார். எனக்கு அவனை பிரானாக கொண்டேன், கொண்டதுமே இன்புற்றேன், உண்டே எனக்கு அரியதொன்றும் எனவும், பொங்கொழி சேர் அங்கையனுக்கு ஆளானேன், அப்படி ஆளானதை இடைவிடாது ஒன்றி நினையுங்கள், உந்தமக்கு ஊனமில்லை என்று அப்பர் பெருமான் சொன்னது போல அவனுக்கு ஆளாகும் தன்மையையே மிக்க பேரின்பத்தோடு என் மனமாகிய பெட்டகத்தில் பூட்டி வைத்தேன் என்று சொன்னாரல்லவா, அதைத்தான் இங்கு சொல்கிறார். நாம் இறைவனை உணராமல் வாழ்கிறோம். அவன் நம்முள் இருப்பதே நமக்கு தெரிவதில்லை. அவன் நம்முள் எப்போது வந்தானாம்? மணிவாசக பெருமான் சொல்கிறார் தன்னுடைய கண்டப்பத்தில், உருத்தெரியா காலத்தே புல் புகுந்தன்னுளம் மன்னி கருத்தருத்தி ஊன் புக்கு என்று. தாயின் வயிற்றிலே உருவாகி ஆண் பெண் அலி என்ற உருவம் அடையா காலத்திலேயே என் உயிரில் புகுந்து என் உள்ளத்தில் நிலையாக புரிந்துவிட்டான் பொருந்திவிட்டான் ஈசன் என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அவனை நாம் நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, அருளை பெற வேண்டும் என்று நாம் எண்ணாது இருந்தாலும் சரி, ஆனால் அவன் தனது அருளை வழங்க காத்திருப்பான். அதையும் மணிவாசக பெருமான் சொல்கிறார். பத்திமையும் பரிசில்லா பசுபாசம் அறுத்தருளி பித்தனவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
உண்மை பக்தியும் புண்ணிய பலனும் இல்லாத பசு என்ற என் ஆன்மாவின் பாசத்தளையை அறுத்து என்னை அன் அருளிலே கூட்டி அவன் திருவடிக்கே பேரன்பு கொண்டு தொழுது வாழும் இவனை உன்பித்தன் என்று ஆக்குவித்த பேரருளாளன் என்று சொல்கிறார். தன்னை விட்டு என் மனம் அகன்று போகாமல் சித்தம் எனும் தெளிந்த அறிவான வலிமையான கயிற்றை கொண்டு தன் திருப்பாதத்திலே கட்டுவித்த பேரறிவானவன் அவன். தன் திருவிளையாடல் என்ற நடனம் ஆடியபடி விளங்கும் தில்லையில் நான் என் ஈசனை கண்டுகொண்டேனே என்று மாணிக்கவாசக பெருமான் பெருமையாக சொல்லுவார். இந்த நிலையை கம்பர் பெருமான் வீராடன் துதியிலே இணைத்துச் சொல்லுவார். தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, அக்கன்றை தாயும் அறியும். உலகின் தாய் ஆயினை ஐய நீ அருதி எவ்வுயிரும் அவை உன்னை நிலையறியா மாயம் இது என்கொலோ வாராதே வரவல்லாய் என்று. இறைவன் உடையவன், நாம் அவன் உடைமை. நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று அவனுக்குள்ள கருணை நாம் அவனுக்கு ஆளாக வேண்டும் என்று நமக்குள்ள ஆர்வத்தை விட பல மடங்கு அதிகமானது. நாம் அவனுக்கு ஆள் என்று நினைக்காவிட்டாலும் அவன் பிரானாகத்தான் இருக்கிறான். நாம் அவனை பிரான் என்று அறிந்தாலும் அறியாவிட்டாலும் அவன் என்றும் நமக்கு பிரானாக, தலைவனாக, பரோபரிகாரியாக இருக்கிறான். இதையே காரைக்கால் அம்மையார் அதுவே பிரானாமாறு ஆட்கொள்ளுமாறும் அதுவே என வியக்கிறார். தன்னை இதுநாள் வரை நாடாமல் பொழுதை வீணாக கழித்து யார் யாரையோ தலைவனாக கொண்டானே என எந்த அடியவனையும் இறைவன் புறக்கணிப்பதில்லை. காட்டாக அப்பர் பிரானை எடுத்துக்கொள்ளுங்களேன். இறைவனை மறுத்து மறந்து சமணம் சார்ந்து யாரையோ தலைவனாக கொண்டு தர்மசேனன் எனும் பட்டமெல்லாம் பெற்றிருந்தவர். அவரையும் சூலை நோய் தந்து பக்குவப்படுத்தி அவரை ஆட்கொண்டாரல்லவா? அப்படி ஆட்கொள்ளப்பட்டதால் அப்பர் அடைந்தது பேரின்பம். மணிவாசகப் பெருமான் திருச்சதகத்திலே சொல்லுவார், மெய்யன்பு இல்லாத என்னையும் என் போன்றாரையுமே அடிமைகளாக ஏற்றுக்கொள்ளும் வள்ளலே என்பார். அப்படிப்பட்டவர் நீரே எம்பிரான் என்று புகழடைந்தால் நம்மை வாரி அணைத்துக் கொள்வான் என்பார். அதுவும் நம் உடம்பு என்பது எப்படிப்பட்ட உடம்பு என நினைத்து பாருங்கள். புழுக்கண் உடை புன்குரம்பை என்று சொல்வார். உடம்பிலெல்லாம் உள்ளே புழுக்கள் நெளியக்கூடிய அந்த உடம்பு, கல்வி ஞானம் இல்லாத அழுக்கு மனத்தடியேன் என்னையும் ஆட்கொண்டவன் அல்லவா? இதற்கு காரணம் அவன் கருணையே. இக்கருணையினால்தான் அவன் எனக்கு தலைவனானான். அதுவே பிரான் ஆவதற்கான தகுதி என்கிறார் அம்மை. இந்த பரந்த உலகத்திலே மனதை மயக்கக்கூடிய பொருள்கள் எவ்வளவோ இருந்தும் அவற்றிலே ஈடுபடாது தன்னையே நினைக்கச் செய்யும் கருணையை உடையவன் ஒருவன்.
அந்த ஒன்றே என் உள்ளத்தின் உள்ளடைத்தேன் என்று சொல்லும் அளவுக்கு தன் அடியாரை பக்குவப்படுத்தி ஆட்கொள்ளும் வித்தகன் அவன். ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் என வியப்பார் மணிவாசகப் பெருமான். அம்மை அதையும் நினைக்கிறாள். ஆட்கொள்ளுமாறும் அதுவே ஆட்கொள்ளக்கூடிய வழிதான் அது என்று சொல்கிறார். இறைவன் பிரானாகி நிற்பதும் கருணையினால் ஆட்கொள்வதும் எல்லாருக்கும் தெரிவதில்லை. மாறாக அவனை நிந்தனை செய்பவரே அதிகம். பாரபட்சமானவன் என்றும் கண்ணில்லாதவன் என்றும் குறை சொல்வார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் திருவருளுக்கு ஆளான பிறகு இவை விளங்கும். அவன் எத்தகைய தலைவன், எவ்வளவு ஆவலோடு நம்மை ஆட்கொள்ள காத்திருந்தான் என்ற உண்மையும் அப்போதுதான் தெரிய வருகிறது என்கிறார் காரைக்கால் அம்மையார். அதுவே பிரானாமாறும் ஆட்கொள்ளுமாறும் அதுவே இனி அறிந்தோம், அதாவது அவனால் ஆட்கொள்ளப்பட்டு இப்பொழுது அறிந்தோம் என்று சொல்கிறார். அம்மை சொல்கிறார், நாம் அறிந்தோம் என்றால் அவனை முற்றும் தெரிந்து கொண்டதாகிவிடுமோ? இறைவன் தன்மையை முழுவதும் உணர்ந்தவர் யார்? தன்மை பிறரால் அறியா தலைவா என்பார் மணிவாசகப் பெருமான். எத்தனையோ அடியார்கள் அவனை தலைவனாக உணர்கிறார்கள். எல்லோரும் ஒரே மாதிரியா உணர்வார்கள். அவரவர்கள் எந்தெந்த நிலையிலிருந்து உணர்ந்தார்கள் அதற்கேற்றபடி அவன் பிரானான வண்ணம் இருக்கும். சிலரை அணைத்தும் சிலரை அடித்தும் ஆட்கொள்வான். நம்முடைய சம்பந்த பெருமானை குழந்தையாக அணைத்து ஆட்கொண்டார். அப்பர் பெருமான், சுந்தர பெருமான் போன்றோரையெல்லாம் அடித்து ஆட்கொண்டான் அல்லவா அவன். எனவே ஆட்கொள்ளும் தன்மை ஒரே மாதிரியாக இராது. இதுவே அவனது தகுதி அல்லது தன்மை. அதைத்தான் இங்கே தகவு என்று பாடலிலே அம்மை சொல்கிறார். அடுத்து அந்த சிவனுடைய இயல்புகள் யாவுமே விசித்திரமானவை, வேறு யாரிடத்தும் இல்லாதவை என்பதை தன்னுடைய திருப்பாட்டிலே கடைசி இரண்டு அடிகளிலே சொல்கிறார். பனிக்கணங்கு கண்ணியார் என்று சொல்கிறார். இறைவனது அடையாள மாலை கொன்றை. இதை யாரும் அணிகிறார்களா? இல்லையே. இந்த மாலையின் சிறப்பென்ன தெரியுமா? இது கார்காலத்தில் மலர்வது, பனிக்காலத்திலே கருகி வாடுவது. கன்னிகார் நறுக்கொன்றை என பழம்பாடல் ஒன்று கூறும். பனிக்காலத்திலே ஆற்றாது அணங்குகின்ற வாடுகின்ற கண்ணி அந்த முடிமாலை. அவன் அடையாள மாலைதான் இப்படி என்றால் அவனுடைய மற்றொரு அடையாளம் பாருங்கள். ஒன்னுதலின் மேல் ஓர் தனி கண் அங்கு வைத்தார். அவனுடைய கண் எங்கே இருக்கிறது? ஒளி வீசக்கூடிய நெற்றியில், திருநெற்றியிலே இருக்கிறது. அது அவனை இனம் காட்டும். வேறு யாருக்கும் இல்லாத ஞானக்கண்ணாகிய அந்த நெற்றிக்கண்ணை உடையவர் இவர் மட்டுமே. அதுவே அவனுக்கு பெருமை. இமையாத முக்கண் மூவரில் பெற்றவர் என்பது மணிவாசகப் பெருமானின் திருவாக்கு.
இறைவன் உணர்ந்தார்க்கு உணர்வறியோன் என பாடுவார் மணிவாசகர். அப்படி தாம் உணர்ந்ததாகச் சொல்லி உருகிய அம்மை தாம் உணர்ந்ததை அடுக்கத்தோடு அடக்கத்தோடு பெருமிதமாகவும் இப்பாடலே சொல்லி நம்மை வெளிப்படுத்துகிறார். திருச்சிற்றம்பலம்.